அனைவருக்கும் காலை வணக்கம் மக்களே. பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு பிறகு இன்றைக்கி தான் கொஞ்சம் மழை தூறிக்கிட்டு தான் இருக்குது. இந்த காற்று மழை கொஞ்சம் நின்று இருக்குது பாருங்கள். அடித்து ரகலை பண்ணிட்டு மழை காற்று ரெண்டு நாளாக செம்ம மழை. மழைனா மழை நாற்பத்தி ரெண்டு நாள் தொடர்ந்து விடாமல் இந்த மாதிரி மழை நான் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த மாதிரி தொடர்ந்து மழை பெஞ்சு, ரெண்டு நாளாக மழை பெஞ்சு அந்த மாதிரி மழை பெஞ்சிருக்கு இன்னைக்கு ரெண்டு நாளாக. இப்பயும் மழை இல்லை, தூறிக்கிட்டு தான் இருக்குது, லேசாக தூறிக்கிட்டு தான் இருக்குது. எப்போ வேணாலும் வரலாம். ரகலை பண்ணிக்கிட்டே மழை. அப்புறம் வயல் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது, எல்லாம் வெட்டி விடணும். இப்போ வெட்டி விட்டால் தான் தண்ணியெல்லாம் போகும். இப்போ தான் நான் தூங்கி எழுந்திரிச்சேன், கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு மற்றதான் டீட்டெயிலாக பேசலாம். பாருங்கள், ஆற்றுல ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருக்குது. இது வந்து பாமணி ஆறு.
சரி ஏன்பா காலையில் நாளைக்கு
ஏய், எவ்வளோ நல்லா ஃபோன் பேசிகிட்டு இருக்கிற?
கிளம்பிட்டான். ஏன்டா? ஆ ஆ
பாருங்க, இவன் என் நண்பன். எல்லாம் மழை விட்டோடனே எல்லாம் ஜ கடைக்கு போயிட்டுருக்கோம்.
அதனால அவனுக்கு மட்டும் கொடுத்துட்டு
நான் வந்து இப்போ தான் ஜாமான் வாங்கிட்டு அரிசி வாங்கிட்டு வந்தேன்.
அவன் வந்து அவன் கொடுத்துட்டு கிளம்பிட்டாப்புல போயிட்டாப்புல. அப்புறம் சிம்பிளுக்கு காசு அவனுக்கு கொடுத்துட்டு அப்புறம் சரத்குமாருக்கு அவனுக்கு மட்டும் ஒரு அறநூறுவா மட்டும் கொடுங்க, மூவாயிரத்தி இரநூறுவா அவனுக்கு, அறநூறுவா மட்டும் கொடுங்க, நாளைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னா.
ஆமாம், இன்னைக்கு சமையல் எனக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால வந்து எங்கள் வீட்டில் இன்னைக்கு மட்டன் குழம்பு. ம இவங்க கடைக்கு போனாங்க. இன்னும் வந்து நான் காரம்லாம் எதுவும் சாப்பிடாம இருக்கிறதுனால சரி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னையிலேருந்து நான் என் கூட உள்ள பிள்ளைங்கள்ட்ட எல்லார்ட்டையும் பேச எல்லாரும் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிட்டேன்னு சொன்னாங்க. சரி நம்மளும் சாப்பிடுவோன்ட்டு இன்னைக்கு போயிட்டு மட்டன் வாங்கியிருந்துருக்காங்க. அரை கிலோ மட்டனும் ரத்தமும் வாங்கியிருந்துருக்காங்க. எங்கள் அம்மா வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு. எங்கள் அப்பா தான் வெங்காயம் தக்காளி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரண்ட் இல்லைங்களே, அதனால நல்லா பூண்டெல்லாம் உரித்து வச்சு நல்லா நான் தட்டி எங்கள் அப்பா தான் இது எல்லாம் ரெடி பண்ணது வந்து எங்கள் அப்பா தான் ரெடி பண்ணி வச்சாச்சு. எங்கள் அம்மா கொஞ்சம் அந்த குப்பை கவர் இதெல்லாம் அப்படியே எப்படினாலும் சேர்ந்துடும், அதெல்லாம் பொறுக்கிட்டு இருந்ததுனால இதெல்லாம் எங்கள் அப்பா ரெடி பண்ணியாச்சு. தண்ணி இல்லை, இப்போ தான் பெரிய வீட்டில் போய்
ஆ நல்ல கறி தானே?
நல்லது.
வெட்டணுமா என்ன? இவ்வளோ இவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க.
வெட்டி வெட்டி தான் போகணும் லேசாக. எலும்பு ரெண்டு இல்லை, கறிகளை பீஸ் பீஸ் பீஸ்.
ம் பா டேய் பனித்தூறலாக பேஞ்சிக்கிட்டு இருக்க.
ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆ அப்புறம் வந்து தண்ணி இல்லை, கரண்ட் இல்லாதனால தண்ணி வரல. இப்போ தான் பெரிய வீட்டில் போய் அங்கேயும் கரண்ட் இல்லாமல் தண்ணி கம்மியாக தான் இருந்துச்சு. அறுபது தான் முடிச்சுட்டு வந்தாங்க. இந்த அடுப்பில் சாப்பாடு வச்சிட்டோம். இந்த அடுப்பில் வந்து மணி ஆயிடுச்சு, மணி எத்தனை மணி கரெக்டாக பத்தாயிடுச்சு, லேட் ஆயிட்டு. அதனால தண்ணியை சூடு பண்ணுவோம். சிக்கன் வேண்டாம்
இட்லி எதுவும் வாங்கிட்டு வந்துடுவா?
வேண்டாம் வேணா.
வேணாம், சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆ
எவ்வளோ நேரம்?
நான்வெஜ் இல்லை, அதனால கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் நேரம் இருப்போம், இருந்து சாப்பிடுவோம். தண்ணியை சூடு பண்ணி இதில் ஜீரகம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு மட்டனை வேக வச்சிடலாம். இங்கே இருங்க, எங்கள் அப்பா நல்லா இடிச்சிருச்சு எல்லாம் உரிச்சு போட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், ஜீரகம் போட்டு மட்டனை வேக வச்சுருவோம் அதில்.
அந்த வேக வச்ச தண்ணியை கொஞ்சம் இழுத்து வச்சுக்கலாம்ல, சூப் மாதிரி வச்சுக்கலாம், ரசம் வச்சுக்கலாம் அதில்.
ம் அதில் அள்ளி போடு பாடி. நான் மஞ்சள் ஜீரகம் எடுத்துகிட்டு வரேன்.
இல்லை இல்லை, ஐயன்டா.
அரியணுமா? ஆ சாப்பாடு வடிச்சிட்டேன்.
ம்
இந்த சைடு வந்து நம்ம மட்டனை வந்து மஞ்சள் தூள், ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ குழம்பு தாளிச்சு ஊற்றிடுவோம். இங்கே பாருங்க, இது டைகர், அமுதனோட டைகர். இது வந்து ரெடியாக நிற்கிறாப்புல வந்து வாசம் வரையும்.
வாசம் வந்துட்டுல, வாசம்.
எண்ணெய் சூடாயிருச்சு. இது பட்டை வகை எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் நான் செட்டாக அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். தெரிக்குதுப்பா. இது கூடயே வந்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, வெங்காயம்
அம்மா உருளைக்கிழங்கு கொஞ்சம் போடு. ஏ உருளைக்கிழங்கு வேண்டாம்.
ஏதோ வெட்டி வச்சிருக்கு ஒன்றே ஒன்று எங்கள் அப்பா. நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இது வந்து ரத்த பொரியலுக்கு இந்த வெங்காயம் கொஞ்சம்.
ரத்த பொரியலுமா? ம்
ஆமாம் ஆமாம், இந்த எங்கள் அம்மா கழுவி எல்லாம் இதுக்கு முடியெல்லாம் சுத்தம் பண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கு.
வா, நம்ம வந்து ஆயில் வந்து எப்பவும் கம்மியாக தான் பயன்படுத்துவோம். அதனால் கம்மியாக ஊற்றி தான் வதக்கிட்டு இருக்கேன். அதனால தான் உங்களுக்கு அப்படியே புகை மூட்டமாக தெரியும். எண்ணெய் நிறைய ஊற்றினோம்னா அப்படி தெரியாது. எண்ணெய் வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சா? இப்போ வந்து கரண்ட் இல்லாதனால நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்க முடியலை, தட்டி வச்சுருக்கோம், அப்படியே சேர்த்துக்கலாம். அங்கே மட்டன் வேக வைக்கிறப்பையும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ அதில் வந்து சேர்த்துருக்கோம்.
இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாதான் அந்த வா அந்த நான்வெஜ்ஜுங்கிற வாசமே வருது.
சேர்த்துட்டு இதுலேயே அப்படியே பச்சை மிளகாய், எங்கள் அப்பா பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணிட்டாங்க. பச்சை மிளகாயும் தக்காளியும் சேர்த்து விட்ருவோம்.
தக்காளி எவ்வளோ தக்காளியா?
ஆமாம்,
தக்காளி எவ்வளோ தெரியுமா கிலோ? எண்பது ரூபா.
அப்பா வதங்கட்டும்.
வந்து நிற்கிது பாரு. ஐயோ வாசம் நல்லா இழுக்குது அவனு.
பாவம் எங்கடி
இரு இரு இரு, சாப்பாடு ஆகலை இரு. கொஞ்சம் தான் போடுவோம், அரை கிலோ தான் மட்டன் வாங்கணும்.
அரை கிலோ தான் மட்டன் அதுதான். இது கூட இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இருந்தது, அதை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து விட்டுருவோம். இதெல்லாம் ரத்த பொரியல்.
என்ன வாசத்துக்கு வந்து நிற்கிது பாரு நம்மளுக்குண்ணே.
வாசத்துக்கு வந்து நிற்கிதாமலே.
ம்
வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உருளைக்கிழங்குலாம் சேர்த்து வதக்கிட்டோம். இது மட்டன் மசாலா. நான் அன்றைக்கி மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலை, மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோமா, அந்த காரம் போதும்.
கரம் மசாலா சேர்த்துருக்கியா? ஆ
இல்லை மட்டன் மசாலா மட்டுமே போதும்.
ம்
மல்லித்தூள் சேர்ப்போம், நம்ம மிளகாத்தூளெல்லாம் சேர்க்குவோம் எப்பவும்.
ம்
இப்போ ரொம்பவும் காரம் வேண்டாம், அதனால் காரம் கம்மியாகவே வச்சுப்போம். இந்த சைடு ஆனால் மட்டன் நல்லா வெந்துருச்சு மாமா.
ம் ம்
ம் நல்லா வெந்துருச்சு மட்டன். இது வந்து மல்லித்தூள். நம்ம வந்து இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிப்போம். ஏன்னா எண்ணெய் நிறைய ஊற்றினோம்னா அந்த மசாலா வந்து அந்த எண்ணெயிலே வதங்கும். நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கிறதுனால அந்த மசாலா வதங்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி.
ரொம்ப வைக்க வேண்டாம், ஒரே வேலைக்கு வச்சு விட்ரு. ரொம்ப தண்ணியாக வச்சு இது பண்ணிட்டு இருக்குது.
ஆமாம், ஆ இல்லை இல்லை வைக்கல.
நல்லா இது வதங்கட்டும் விடு.
ஆ ஆமாம், எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டோம்.
ம் ம்
இந்த சைடு வந்து நம்ம மட்டன் வெந்திருக்கா, அப்படியே எடுத்து ஊற்றி விட்டுருவோம். ஓகே, அவ்வளோதான்.
ம மஞ்சள் தூள் மிளகாத்தூள்லாம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் காரம் இருக்கணும்.
அது இல்லை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு அப்படியே இது பண்ணிக்கலாம்.
ம் போதும், இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம், கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், ஆ அவ்வளோதான். கொஞ்சமாக இந்த இந்த பாத்திரத்தை மட்டும் அலம்பி ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி.
பாருங்க மக்களே, ரெண்டு மூணு ரெண்டு நாள் ஆச்சு கரண்ட்டு வந்து. நேற்று வந்துட்டு வந்துட்டு போணுச்சு, இன்றைக்கி சுத்தமாக இல்லை. நேற்று நைட்லேருந்து கரண்டே இல்லை.
கரண்டே இல்லை.
என்ன பண்ணுறது,
ஒரு நல்ல ஒரு you battery ஒன்று வாங்கி போட்டால் தான் நமக்கு இது இருக்குது.
அவ்வளோதான்,
கரண்ட் இல்லைனா மட்டும் நமக்கு பைத்தியம் பிடிக்குது.
என்ன பண்ணுறது. இப்போ வந்து அப்படியே அடுப்பை இந்த சைடு மாற்றி விட்ருவோம். அப்படியே இருக்கட்டும் இந்த சைடு.
ஏன்
இதில் ரத்த பொரியல் செஞ்சிடலாம் அந்த சைடு.
அவ்வளோதான் இது.
ஆ ஏன்னா நான் கறி வேக வைக்கிறப்ப உப்பெல்லாம் போட்டேன்.
இந்த இதெல்லாம் அரைச்சி போடலையா?
எதுவும் பாரு எப்படி இப்போ நான் அரைச்சி ஊற்ற முடியும் கரண்ட் இல்லாதப்ப?
கசகசாலாம் போடலையா? கசகசா போ இல்லை, தாளிக்கிற போட்டிருக்கலாம்ல.
அதெல்லாம் எல்லாம் தான் போட்டிருக்கேன். அதில் பட்டை வகையோட எல்லாம் போட்டிருக்கேன்.
போட்டியா?
இப்போ வந்து அப்படியே நல்லா கொதிக்கட்டும். இருங்க, உப்பு பார்த்துருவோம் கொஞ்சம். உப்பு காரம்லாம், உப்பும் ஓகே, காரமும் ஓகே.
சரி போதும் போதும், ரொம்ப வேண்டாம். ரொம்ப இல்லாத காரம் காரம்.
அப்பா கண்ணு கொஞ்சம் காரமாக தான் தாங்க இருக்குது.
ம்
கொஞ்சம் காரமாக தான் இருக்குது. ஏன் ஓகே. இந்த சைடு வந்து எண்ணெயை ஊற்றி விடு. ஆமாம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை.
ம் என்ன எண்ணெயே தண்ணியா? அது
தண்ணி இப்போ தானே ஊற்றிருக்கேன், அது அப்படி தான் தெரியும்.
தண்ணி ஊற்றணுமா? அதுக்கு தண்ணியே ஊற்றக்கூடாது.
தண்ணி இல்லை, அந்த இதை கடைஞ்சி ஊற்றுனோம்னா அது பார்க்க அப்படி தெரியுது.
ம்
அப்புறம் வந்து கருவேப்பிலை, ஜீரகம் எல்லாம் போட்டு, மஞ்சள் தூளெல்லாம் போட்டு
ரத்த பொரியல்.
ரத்த பொரியல்.
இங்கே என்ன போயிட்டுருக்குனாக்கா, எனக்கு எனக்கு கொஞ்சம் பசி எடுத்துட்டு அதனால் மிச்சர் இருந்துச்சு, அதை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
பசி எடுத்துட்டான் அவங்க. எங்கள் அம்மா அப்பாவும் இங்கே பக்கத்தில் அந்த அக்காட்ட, பக்கத்து வீட்டு அக்காட்ட பேசிட்டு வரேன். ஏன்னா வந்ததுலேருந்து எங்கள் அப்பா மழை பெஞ்சதுனால வெளியில் போக முடியலையா, அந்த அக்காவை பார்த்துட்டு வரணும்னு போயிருக்காங்க. வந்தவொன்னே அப்படியே சாப்பிட வேண்டியதான்.
சாப்பாடு ரெடி ஆகிட்டு சாப்பிட போகிறோம்.
ஆமாம், சமையல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கரண்ட்டு தான் வரல.
கரண்டு தானே இல்லை,
ஆமாம், ஊற்றி சாப்பிடுப்பா நீ. தண்ணியாக தான்ப்பா இருக்கு.
ம் தனியாக தான் இருக்கணும்.
ம் வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இன்னைக்கு இந்த மழை நேரத்தில் மட்டன் சமைப்போன்னு நான் நினைக்கவே இல்லை. இவங்க மீன் தான் வாங்க போனாங்க இங்கே தென்பரைக்கு. மட்டன் கிடச்சதாம்மா வாங்கிட்டு வந்தாங்க. இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு, ரத்த பொரியல் சமைச்சு சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். கரண்ட் வராது, வாய்ப்பே இல்லை. பார்த்துப்போன்னு.
கரண்டும் எங்களுக்கு தேவையில்லை. அது வந்தால் வருது, போனால் போகுது.
ஆமாம், நம்ம அதுக்கு பழகிட்டோம். ரெண்டு நாளாக பழகியாச்சு கரண்டும் இல்லாமல்.
ம் ம்
நான் உப்பு கரெக்டாக இருக்காப்பா?
ம்.
ஓகே,
ம்.
நீங்களும் சாப்பிடுங்க.
ம்.